வணக்கம், welcome to elementary student channel. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஈவன் தென்ங்கிற ஒரு ஃப்ரேஸல், அதாவது ரூட் வேர்டு. இதை வச்சு எப்படி நம்ம சென்டென்ஸு பேசலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஈவன் then அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அப்போ கூட, அப்போ அப்படின்னு தூய தமிழில் சொல்லுவோம். அப்போ கூட இல்லைன்னா அந்த நேரத்திலும், அந்த நேரத்திலும். ஓகேவா? இந்த ரெண்டு சுச்சுவேஷன்லேயும் இந்த ஈவன் then வச்சு பேசலாம். அப்போ கூட, அந்த நேரத்திலும். நான் அவனுக்கு கால் பண்ணிட்டேன் முன்னாடியே, அப்போ கூட அவன் எழுந்திருக்கல. நான் பாடம்லாம் நடத்தி முடிச்சிட்டேன், அப்போ கூட அவன் படிக்கலை. இந்த மாதிரி அப்போ கூட, அப்போ கூட அவன் சாப்பிடவே இல்லையே, அப்போ கூட எங்கள் அம்மா என் மேலே கோவப்படவே இல்லையே, அப்போ கூட அவன் அந்த பார்ட்டிக்கு வரலையே, அந்த மாதிரி சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ கூட. இப்போ அப்போ கூட, அந்த நேரத்திலும், இதுக்கு ரெண்டுக்கும் சேம் மீனிங் என்ன அப்படின்னா ஈவன் then. இப்போ ஈவன் then வச்சு தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவே பார்க்க போகிறோம். இது எல்லாமே முடிஞ்சு போன விஷயம், பாஸ்ட் டென்ஸில் முடிஞ்சு போன ஒன்று நம்ம பேச போகிறோம். ஓகேவா? இப்போ பாருங்கள், நான் சமைத்து விட்டேன், நான் சமைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதுதான் அது. நான் சமைச்சிட்டேன், அப்போ கூட அவன் சாப்பிடவில்லை அப்படின்னு சொல்கிறோம். இல்லை, இந்த சென்டென்ஸை மட்டும் வேணால் நம்ம சொல்லிக்கலாம், இதை சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது. ஓகேவா? நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுக்கணும். அப்போ கூட அவன் சாப்பிடல அப்படின்னு கூட நம்ம சொல்லிக்கலாம். அவன் சாப்பிடவில்லை அப்படின்னு சொல்ல போகிறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு உங்களுக்கு சின்ன சென்டென்ஸாக சொல்லிடுறேன். அப்போ கூட அவன் சாப்பிடல அப்படிங்கிறத அப்போ கூட, அதுக்கு என்னங்க இங்கிலீஷில் சொன்னோம்? Even then. Even then. அடுத்து சப்ஜெக்ட், அப்போ கூட, ஈவன் then. அடுத்தது he.
சாப்பிடவில்லை, பாஸ்ட் டென்ஸில் தானே சாப்பிடலன்னு சொல்கிறோம். அப்போ he past டென்ஸில் நெகட்டிவ் சென்டென்ஸ் எழுதும்போது did plus not, didn't. He didn't. ஓகேவா? டிட்டும் நாட்டும் சேர்ந்தது தான். ஏன்னா நெகட்டிவ் சென்டென்ஸ், அவன் சாப்பிடவில்லை அப்படின்னு சொல்கிறோம். அவன் சாப்பிட்டான் அப்படின்னா டிடின்ட் வர போகிறது கிடையாது, வேர்ப் டூ நேரடியாக வந்துடும். சாப்பிடவில்லைன்னு சொல்லும்போது he subject கொடுத்து அது கூட didn't, did plus not, didn't. He didn't eat. Okay, அப்போ கூட அவன் சாப்பிடல. Even then he didn't eat. அப்போ கூட அவன் சாப்பிடல. நான் சமைச்சிட்டேன். I cooked. Even then he didn't eat. நான் சமைச்சிட்டேன், அப்போ கூட அவன் சாப்பிடல அப்படின்னு சொல்கிறோம். Okay, got it? இப்போ நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்க. அவர்கள் அப்போ கூட பார்ட்டிக்கு வரல அப்படின்னு சொல்கிறோம். அதாவது நான் நேரடியாக போய் இன்விடேஷனும் வச்சுட்டு வந்துட்டேன், நிறைய முறை வந்து அவங்களுக்கு இன்ஃபார்மும் பண்ணிட்டேன், அப்போ கூட அவங்க வரல அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதுதான் இது. பாருங்க, ஈவன் then அப்போ கூட, அது ஃபஸ்ட்டு எழுதிருங்க. ஈவன் then எழுதிட்டு அடுத்ததில் யார் சப்ஜெக்ட்னு பார்க்குறோம், அவர்கள், அவங்கள பற்றி தான் பேசுகிறோம். ஈவன் then தே வரவில்லை, இதுவுமே நெகட்டிவ் சென்டென்ஸ் தான். பாஸ்டில் ஒரு விஷயம் நடக்கலை அப்படின்னு சொல்கிறோம். Even then they didn't, they didn't வரல, கம் எங்கே? பார்ட்டிக்கு. கம் டு the party, பார்ட்டிக்கு அவங்க அப்போ கூட வரலை அப்படின்னு சொல்லணும்னா இப்படி தான் சொல்லணும். Even then they didn't come to the party. Okay, next. அடுத்து நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்க. நான் நேற்று அவனை சந்தித்தேன். நான் நேற்று அவனை பார்த்தேன், அப்போ கூட அவன் என்கிட்ட சொல்லலையே அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அதுதான் பாருங்க. நான் நேற்று அவனை சந்தித்தேன். ஃபஸ்ட்டு யார்? சப்ஜெக்டு. நான் நேற்று அவனை சந்தித்தேனுங்கிறது ஒரு சென்டென்ஸும், அப்போ கூட அவன் என்கிட்ட சொல்லலைங்கிறது அது அடுத்த சென்டென்ஸு. ஃபஸ்ட்டு இதை வேணாலும் சொல்லலாம், இதை வேணாலும் சொல்லலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு இதை சொல்லிவிடும். நான் என்ன பண்ணேன்? சந்தித்தேன். பாஸ்ட் டென்ஸ் தானே. இப்போ meet V1, met V2, V3 met, அதே தான் வரும். ஐ மெட், நான் சந்தித்தேன். யாரை?
Sorry, I met him. நான் அவனை சந்தித்தேன். எப்போ? Yesterday. I met him yesterday. நான் நேற்று அவனை சந்தித்தேன். அப்போ கூட, ஈவன் then. அப்போ கூட என்னங்க இங்கிலீஷில் அர்த்தம்? ஈவன் then அவன் என்கிட்ட சொல்லலை. சப்ஜெக்ட் இந்த இடத்துல ஹீ. இது நெகட்டிவ் சென்டென்ஸில் இருக்குது. என்கிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்கிறோம். அப்போ பாஸ்ட் டென்ஸில் did plus not, didn't. He didn't tell me. அப்போ கூட அவன் என்கிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்கிறோம். நான் நேற்று அவனை பார்த்தேன், அப்போ கூட என்கிட்ட அவன் சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அதுதான் I met him yesterday, even then I didn't tell me. Okay, next sentence பாருங்க. அப்போ கூட அவன் என் கூட வரலை, அப்போ கூட அவன் என்ன வந்து பார்க்கல அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? அப்போ கூட அவன் என்னை பார்க்க வரலை அப்படின்னு சொல்கிறோம். இந்த சென்டென்ஸ் பாருங்க. அப்போ கூட அவ என் கூட வரலை அப்படின்னு சொல்கிறோம். அப்போ கூட, ஈவன் then. அப்போ கூட இல்லைன்னா அந்த நேரத்தில் கூட அப்படின்னு அர்த்தம். ஓகே, ஈவன் then she வரல, negative sentence. She didn't, did plus not, didn't. வரல. கம், யார் கூட? என் கூட. கம் வித் மீ, என் கூட அப்போ அவ வரலை அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, பாருங்கள். Even then she didn't come with me. அப்போ கூட அவ என் கூட வரல அப்படின்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள். அப்போ கூட அவ என்னை பார்க்கல, என்னை பார்க்க வரலை அப்படின்னு சொல்கிறோம். பார்க்கல அப்படிங்கிறது ஒன்று தான், பார்க்க வரலை. இப்போ பார்க்கங்கிறது ஒரு வேர்பு இருக்குது, வரலைங்கிறது ரெண்டு வேர்பு இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வரவில்லை அப்படிங்கிறது ஒரே ஒரு வேர்பு இருக்குது. ஆனால் இங்கே பாருங்கள், பார்க்க வரலை, வரவில்லை அப்படின்னு சொல்கிறோம். இப்போ பாருங்கள், ஈவன் then, ஈவன் then போட்டு சப்ஜெக்ட் யாரு? ஹீ. என்னை பார்க்க வரவில்லை. வரவில்லைங்கிறது தான் main verb. He didn't see, sorry, வரலை. He didn't come. அப்போ கூட அவன் வரவில்லை. எதுக்கு? To see.
யாரை பார்க்க? என்னை பார்க்க. To see me. அப்போ கூட அவன் என்னை பார்க்க வரலை அப்படிங்கிறது even then he didn't come to see me. அப்போ கூட அவன் என்னை பார்க்க வரவில்லை அப்படின்னு சொல்கிறோம். Okay, next sentence. இப்போ நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள். எனக்கு உடம்பு சரியில்லை, அப்போ கூட நான் ஸ்கூலுக்கு போனேன் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ எனக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிறது ஒரு சென்டென்ஸு, அப்போ கூட நான் ஸ்கூலுக்கு போனேங்கிறது இன்னொரு முழுமையான சென்டென்ஸ். அப்போ ரெண்டு முழுமையான சென்டென்ஸ் இருக்குது. இப்போ எனக்கு உடம்பு சரியில்லை, past tense, I was sick, எனக்கு உடம்பு சரியில்லை. அப்போ கூட ஈவன் then நான் ஸ்கூலுக்கு போகலை. I didn't go to school. Past டென்ஸாக இருந்தாலும் டிடின்ட்டுக்கு பக்கத்தில் வேர்பு ஒன்று தான் ஆட் பண்ணணும். ஓகே, I was sick, நான் உடம்பு முடியாமல் இருந்தேன். அப்போ கூட even then I didn't go to school, அப்போ கூட நான் ஸ்கூலுக்கு போனேன் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, சாரி, உடம்பு முடியாமல் இருந்தேன், அப்போ கூட நான் ஸ்கூலுக்கு போனேன் அப்படின்னா கோ டு ஸ்கூல் தானே வரணும். சாரி, வென்ட் டு ஸ்கூல் தானே வரணும். ஏன்னா பாஸ்ட் டென்ஸ், அதாவது பாஸ்ட் டென்ஸில் positive sentence. I am so very sorry. I was sick even then I went to school. அப்போ கூட நான் ஸ்கூலுக்கு போனேன் அப்படின்னு தானே சொல்கிறோம். போகலை அப்படின்னு சொன்னால் தான் நம்ம என்ன சொல்லணும்? I didn't go to school அப்படின்னு சொல்லணும். ஆனால் நம்ம போனோன்னு சொல்கிறதுக்கு I went to school, அப்போ கூட நான் ஸ்கூலுக்கு போனேன் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள். அவளுக்கு அவனை பிடிக்கல, அப்போ கூட அவனை அவ கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்படின்னு சொல்கிறோம். அவளுக்கு அவனை பிடிக்கல, அப்படி இருந்துமே அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, இப்போ ரெண்டு சென்டென்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் எழுதிடலாம். ஷி பிடிக்கலை, negative sentence, past tense. She didn't லைக். யாரை பிடிக்கல? அவனை. She didn't like him. அவனை பிடிக்கல, அவளுக்கு அவனை பிடிக்கல. அப்படி இருந்தும், இல்லைன்னா ஈவன் then, அப்போ கூட, ஈவன் then அவ கல்யாணம் பண்ணிக்கிட்டா. Married, she married. Verb டூங்க இது. She married, கல்யாணம் பண்ணிக்கிட்டா. யாரை? அவனை. Him. She married him. Okay. She didn't like him. அவளுக்கு அவனை பிடிக்கல. ஈவன் then, அப்படி இருந்தும், she married him. அவ அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, காட்டி. இப்போ ஈவன் then அப்படின்னா அப்போ கூட, அந்த நேரத்திலும் அப்படின்னு அர்த்தம். ஓகே, நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்க. நான் ரெண்டு முறை நினைவுபடுத்தினேன், ரெண்டு முறை நான் அவனுக்கு நினைவுபடுத்தினேன். அப்போ கூட அவன் என்ன பண்ணிட்டான்? சாவி எடுக்க மறந்துட்டான் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, நினைவுபடுத்தினேன் அப்படிங்கிற வரைக்கும் ஒரு சென்டென்ஸு. அப்போ கூட அவன் சாவி எடுக்க மறந்துட்டான் அப்படிங்கிறது இன்னொரு முழுமையான சென்டென்ஸ். பாருங்க, நான் ரெண்டு முறை நினைவுபடுத்திட்டேன். ஃபஸ்ட்டு யார்? சப்ஜெக்ட். ஞாபகப்படுத்தணும் எல்லாமே பாஸ்ட் தான் இது. ஓகேங்களா? ஐ ரிமைண்ட், நான் நினைவுபடுத்தினேன். யாருக்கு? அவனுக்கு. அவனுக்குங்கிற வார்த்தை கூட நான் ரெண்டு முறை அவனுக்கு நினைவுபடுத்திட்டேன். I remind him. எத்தனை முறை? ரெண்டு முறை. Twice. I remind him twice. ரெண்டு முறை நான் அவனுக்கு நினைவுபடுத்திட்டேன். அப்படி இருந்தும், ஈவன் அப்போ கூட, ஈவன் then he didn't, அவன் மறந்துட்டான், அவன் மறந்து விட்டான். He didn't forgot. He didn't forgot, மறந்துட்டான். எதை மறந்தான்? எடுக்க, டு டேக். எடுக்க அப்படின்னா டு டேக். எதை? Key. To take the keys. இல்லைன்னா கீ, என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். ஓகே, பாருங்க, நான் ரெண்டு முறை அவனுக்கு ஞாபகப்படுத்தினேன். அப்படி இருந்துமே, இல்லை அப்போ கூட அவன் அதை மறந்துட்டான், சாவி எடுக்க மறந்துட்டான் அப்படிங்கிறத I reminded him, even then I didn't, sorry, he didn't forgot to take the keys. அவன் சாவி எடுக்கிறதுக்கு அவன் மறந்துட்டான் அப்படின்னு சொல்கிறான். Okay, got it? Next sentence.
இப்போ நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள். இது உங்களுக்கான சென்டென்ஸு. நான் நேற்று பிஸியாக இருந்தேன், அப்போ கூட நான் உங்கள் வீடியோவை பார்த்தேன் அப்படின்னு சொல்ல போகிறோம். நான் நேற்று பிஸியாக இருந்தேன், அப்போ கூட நான் உங்களோட வீடியோவை பார்த்தேன் அப்படின்னு சொல்லணும். எப்படி சொல்லணுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே சென்டென்ஸை நான் நேற்று பிஸியாக இல்லை, மொதல் சென்டென்ஸு நான் பிஸியாக இருந்தேன், அப்போ கூட நான் உங்கள் வீடியோவை பார்த்தேன், பிஸியாக இருந்தேன், அப்போ கூட நான் உங்கள் வீடியோவை பார்த்தேன்னு சொல்ல போகிறோம். அடுத்த சென்டென்ஸு நான் நேற்று பிஸியாலாம் இல்லைங்க, அப்படி இருந்துமே நான் உங்கள் வீடியோவை பார்க்கல அப்படின்னு சொல்ல போகிறோம். இது ரெண்டுக்கும் எப்படி கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் ஆன்சர் பண்ணுறீங்க அப்படிங்கிறத நான் செக் பண்ணுறேன். நம்ம வீடியோவை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு தேடி வரும். ஓகேங்களா? கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.